பீட்டர் ஜூலியன் பிறந்த சில நாட்களுக்கு பிறகு அவருடைய தந்தை அதே வீதியில் அறுபத்தி ஏழாம் எண்ணுள்ள வேறு இல்லத்தை வாங்கினார். இந்த இல்லத்தின் முகப்பில் புனித பீட்டர் ஜூலியன் வாழ்ந்து மரித்த இல்லம் இது என்று அடையாள பலகை ஒன்று வைக்கப்பட்டுள்ளது. இந்த இல்லத்தில்தான் பீட்டர் ஜூலியன் தனது தாய், தந்தை மற்றும் சகோதரிகளோடு அன்பின் குழந்தையாக வளர்ந்தார். பல குழந்தைகள் பிறந்து இறந்த நிலையில் பீட்டர் ஜூலியன் மற்றும் அவருடைய சகோதரி மேரியன் இருவர் மட்டும் இவ்வில்லத்தில் வளர்ந்தனர். தனது சகோதரி மேரியன் பீட்டர் ஜூலியனின் ஞானத்தாய் என்பது குறிப்பிடத்தக்கது. பல நாட்கள் கழித்து அவரின் பெற்றோர்கள் அனட் பெர்னார்ட் என்ற மகளை தத்தெடுத்தனர். பீட்டர் ஜூலியனின் தாய் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி எட்டாம் நாள் இவ்வில்லத்தில்தான் மரித்தார். அப்பொழுது பீட்டர் ஜூலியனின் வயது பதினேழு. வெறும் மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு அவருடைய தந்தையும் மரித்தார். தன் இருபதாம் வயதில் தாய் மற்றும் தந்தையை இழந்த பீட்டர் ஜூலியனுக்கு தன் சகோதரிகள் பக்கபலமாயிருந்து இவ்வில்லத்தில் அவரை பேணி காத்தனர். பீட்டர் ஜூலியன் தன் விருப்பம் போல் துறவற வாழ்க்கைக்கு சென்று குருவான பின்பு விடுமுறையில் தன் இல்லத்திற்கு மீண்டும் வருவதை ஒரு பேரானந்தமாக கருதினார். வீட்டின் பின்பகுதியில் அவர் தந்தை எண்ணெய் பிரித்தெடுக்கும் தொழிலுக்கென்று ஒரு அறையை கட்டினார். பீட்டர் ஜூலியன் சிறுவனாக இருந்தபொழுது தன் தந்தைக்கு உறுதுணையாக இருக்கும் வகையில் இத்தொழிலை அவரும் மேற்கொண்டார். இருபதாம் நூற்றாண்டின் மையத்தில் அன்று பிரான்சின் அப்போஸ்தலிக்க தூதுவராக பணியாற்றி பின்பு திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட இருபத்தி மூன்றாம் யோவான் இந்த இல்லத்தினை பார்வையிட்டு இங்கு தங்கினார் என்று கூறப்படுகின்றது. அவர் திருத்தந்தையாக ஆன பிறகு பீட்டர் ஜூலியனுக்கு புனிதர் பட்டம் அளித்த அந்த நாளில் தன் மறையுரையின் போது திருத்தந்தை இந்த இல்லத்தினை சந்தித்த தனது நெருக்கமான உணர்வு கலந்த அனுபவங்களை எவ்வாறு பீட்டர் ஜூலியன் எளிமையின் சிகரமாக வாழ்ந்தார் என்றும் எளிமையின் சிகரமாகவே மரித்தார் என்றும் உருக்கமாக அவர் பகிர்ந்து கொண்டார் என்று கூறப்படுகின்றது. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி எட்டாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி ஒன்றாம் நாள் பீட்டர் ஜூலியன் கடைசியாக தன் இல்லத்திற்கு மிகவும் நோயுற்று பலவீனமடைந்த நிலையில் தன் ஓய்வுக்காக வந்தார். அதுவே அவருடைய கடைசி வருகையாயிற்று. ஆகஸ்ட் மாதம் முதலாம் தேதி சனிக்கிழமை மதியம் இரண்டு முப்பது மணி அளவில் பீட்டர் ஜூலியன் இறைவனடி சேர்ந்தார். பீட்டர் ஜூலியன் தன்னுடைய கடைசி நாளை இதோ இந்த அறையில்தான் செலவழித்தார். இதோ இந்த கட்டிலில்தான் அவர் தன்னுயிர் ஈந்தார். இந்த அறையை சந்திக்கும் அனைவருக்கும் அவர் கண்ட கனவு, அவருடைய நற்கருணை தாகம் மற்றும் அவருடைய அன்பு கலந்த ஆசீர்கள் எளிமையாக கடத்தப்படுவதாக கூறப்படுகின்றது.
பீட்டர் ஜூலியன் இறக்கும் தருவாயில் அவரை நேசித்த இரு சகோதரிகளும் அவரோடு இருந்தனர். தன் கைகளில் சலேத் மாதாவின் சிறு சுரூபத்தை தன் இதயத்துக்கு அருகே தாங்கியவாறு கட்டிலின் எதிரில் வைக்கப்பட்டிருந்த திருச்சிலுவையை உற்று நோக்கியவாறு பீட்டர் ஜூலியனின் உயிர் பிரிந்தது என்று கூறப்படுகின்றது. ஆகஸ்ட் இரண்டாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை பீட்டர் ஜூலியனின் இறுதி நல்லடக்கம் செய்யப்பட்டது. தங்கள் புனிதரின் உடலை அவருடைய நற்கருணை சபையினர் வந்து வேறு இடத்தில் புதைக்க எடுத்துச் செல்லக்கூடும் என அஞ்சி அக்கிராம மக்கள் திருப்பலிக்கு பிறகு அவரது உடலை உடனுக்குடன் நல்லடக்கம் செய்தனர். பல ஆண்டுகளுக்கு பிறகு பீட்டர் ஜூலியன் புதைக்கப்பட்ட அந்த இடத்திற்கு அருகிலேயே அவருடைய இரு சகோதரிகளும் புதைக்கப்பட்டனர். இன்று இந்த இல்லமானது பீட்டர் ஜூலியனின் வாழ்வு, உணர்வு மற்றும் நினைவை தாங்கும் ஒரு பொக்கிஷமாக கருதப்படுகின்றது.
புனித பீட்டர் ஜூலியனே, உம்மை புகழ்கின்றோம், உம்மை வாழ்த்துகிறோம்.
பல நற்கருணை சபை துறவிகள் பல நாடுகளிலிருந்து பல்வேறு மக்களோடு வந்து இந்த இடத்தை சந்தித்து புனித பீட்டர் ஜூலியனின் ஆசிரை பெற்று செல்கின்றனர்.
புனித பீட்டர் ஜூலியனே, உம்மை புகழ்கின்றோம், உம்மை வாழ்த்துகிறோம்.
தன் பெருங்கனவுகளோடு இறுதியாக அவர் விட்டு சென்ற உயிர் மூச்சை உள்வாங்க துடிக்கும் ஒவ்வொரு இதயத்திற்கும் இக்காணொளி சமர்ப்பணம்.
புகழ்ந்தவரே, புகழ்ந்தவரே, நற்கருணை இயேசுவை புகழ்ந்தவரே, வாழ்ந்தவரே, வாழ்ந்தவரே, நற்கருணை பலியை வாழ்ந்தவரே.